بسم الله، الحمد لله، والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. அன்பார்ந்த மாணவர்களே, அல் உசூலு தலாசா என்கின்ற இந்த நூலில் மூன்று சிறிய பாடங்களை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். இறுதியாக நாம் பார்த்தது மூன்று அடிப்படைகள். ஒவ்வொரு மனிதனும் கட்டாயம் அறிந்து கொள்ள வேண்டிய மூன்று அடிப்படைகள் எவை என்று பார்த்தோம். அதிலே முதலாவது ஒரு அடியான் தன்னுடைய ரப்பை அறிந்து கொள்வது, இரண்டாவது அவன் தன்னுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்வது, மூன்றாவது அவன் தன்னுடைய நபி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அறிந்து கொள்வது. இதிலே முதலாவதை பற்றித்தான் நாம் இந்த பாடத்தில் பார்க்க இருக்கின்றோம். ஃபைதா கீல லக மன் ரப்புக், உம்மிடம் கேட்கப்பட்டால் மன் ரப்புக், உம்முடைய ரப்பு யார் என்று கேட்கப்பட்டால், ஃபகுல் ரப்பி அல்லாஹு அல்லதி ரப்பானி வரப்பா ஜமீஅல் ஆலமீன பினிஅமிஹி. நீ சொல், ஃபகுல் ரப்பி அல்லாஹ், என்னுடைய ரப்பு அல்லாஹ், அல்லதி ரப்பானி, அவன்தான் என்னை பரிபாலித்தான், என்னை படைத்து பரிபாலித்தான். ரப்பானி, ரப்பா என்றால் படைத்து பரிபாலிக்கக்கூடியவன், போஷிக்கக்கூடியவன். வரப்ப ஜமீஅல் ஆலமீன், என்னை மட்டுமல்ல உலகத்தார் அனைவரையும் படைத்து பரிபாலித்தான். பினிஅமிஹி, தன்னுடைய நிஅமத்துகளை, அருட்கொடைகளை கொண்டு. அவன்தான் என்னுடைய ரப் அல்லாஹ். வஹுவ மஅபூதி, அவனைத்தான் நான் வணங்குவேன். வஹுவ மஅபூதி, என்னுடைய மஅபூத், என்னால் வணங்கப்படுகின்றவன் அவன்தான். லைஸ லீ மஅபூதுன் சிவா, எனக்கு அவனை தவிர, சிவா அவனை தவிர ஒரு மஅபூத், ஒரு கடவுள் வணங்கப்படுகின்றவன் எனக்கு கிடையாது. அவன்தான் என்னுடைய மஅபூத், அவனைத்தான் நான் வணங்குகிறேன். வத்தலீலு கௌலுஹு தஆலா, ஆதாரம் அல்லாஹுடைய கூற்று, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், எல்லா புகழும் அல்லாஹுக்கே. ரப்பில் ஆலமீன், அவன் உலகத்தாருடைய ரப், உலகத்தார் அனைவருடையவும் ரப்பாக அவன் இருக்கிறான் என்று இந்த குர்ஆனுடைய வசனம் சொல்கிறது. எனவே வகுல்லு மா சிவல்லாஹு ஆலம், அல்லாஹு தஆலாவை தவிர உள்ள அனைத்துமே ஆலம், உலகம். ஆலமீன் என்ற அந்த ஃபாத்திஹா சூராவுடைய வசனத்திலே ஆலமீன் என்றால் யார்? உலகத்தார்கள் என்றால் அல்லாஹுவை தவிர உள்ள அனைவருமே, அனைத்துமே ஆலம், உலகம், ஆலம். வஅன வாஹிதுன் மின் தாலிகல் ஆலம், நானும் அந்த ஆலத்துடைய உலகத்துடைய ஒருவனாக இருக்கிறேன்.
ஃபைதா கீல லக பிமா அரஃப்த ரப்பக், உம்முடைய ரப்பு அல்லாஹ் என்று நீ அறிந்து கொண்டாய். உன்னிடத்தில் கேட்கப்பட்டால் ஃபைதா கீல லக பிமா அரஃப்த ரப்பக், உம்முடைய ரப்பை நீ எவ்வாறு அறிந்து கொண்டாய் என்று கேட்கப்பட்டால் ஃபகுல், நீ சொல், நீ கூறுவாயாக, பி ஆயாத்திஹி வ மக்லூகாத்திஹி, அவனுடைய ஆயத்துகள் அத்தாட்சிகளை கொண்டும், வ மக்லூகாத்திஹி அவனுடைய படைப்புகளை கொண்டும் நான் அவனை அறிந்து கொண்டேன். எவ்வாறு மனிதன் இறைவனை அறிந்து கொள்கிறான் என்றால், இறைவனுடைய அத்தாட்சிகள் இருக்கின்றன உலகத்திலே, இறைவனுடைய படைப்புகள் இருக்கின்றன. இந்த படைப்புகளை பார்த்து நிச்சயமாக இவற்றை படைத்த ஒருவன் இருக்கின்றான், இவைகள் தானாக உருவாகவில்லை, இவற்றுக்கு ஒரு இறைவன் இருக்கின்றான், இவைகளை திட்டமிட்டு நடத்துகின்ற ஒருவன் இருக்கின்றான் என்பதை அறிந்து கொள்கிறான். எனவே அந்த அடிப்படையிலே ஃபகுல், நீ சொல், பி ஆயாத்திஹி வ மஹ்லூகாத்திஹி, அவனுடைய ஒத்தாட்சிகளை கொண்டும் அவனுடைய படைப்புகளை கொண்டும் நான் அவனை அறிந்து கொண்டேன். வமின் ஆயாத்திஹி, அவனுடைய அத்தாட்சிகள் நின்றும் உள்ளவைதான் அல்லைலு வன்னஹாரு வஷம்சு வல் கமர், இரவு பகல் சூரியன் சந்திரன் இவைகளெல்லாம் அல்லாஹுடைய அத்தாட்சிகள். இவைகளை வைத்து இவைகளை படைத்த ஒரு ரப் இருக்கிறான் என்பதை நான் அறிந்து கொண்டேன். வமின் மஹ்லூகாத்திஹி, இன்னும் அல்லாஹுடைய படைப்புகளில் நின்றும் உள்ளதுதான் அஸ்ஸமாவாத்து ஸப, ஏழு வானங்கள், வல் அர்தூன ஸப, ஏழு பூமிகள், வமன் ஃபீஹின்ன, அவற்றில் உள்ளவர்கள், வமா பைனஹுமா, அவற்றுக்கு மத்தியில் இருக்கின்ற அனைத்துமே அல்லாஹு தாலாவுடைய படைப்புகள். வத்தலீலு கௌலுஹு தஆலா, இதற்கு ஆதாரம் அல்லாஹுடைய கூற்று, வமின் ஆயாத்திஹி அல்லைலு வன்னஹாரு வஷ்ஷம்சு வல்கமர், அல்லாஹுடைய அத்தாட்சிகள் நின்றும் உள்ளதுதான் அல்லைலு வன்னஹார், இரவு பகல், வஷ்ஷம்சு வல்கமர், சூரியன் சந்திரன். லா தஸ்ஜுது லிஷ்ஷம்சி வலா லில்கமர், நீங்கள் ஷம்சுக்கோ கமருக்கோ சுஜூது செய்யாதீர்கள், சூரியனுக்கோ சந்திரனுக்கோ சுஜூது செய்யாதீர்கள். வஸ்ஜுது லில்லாஹி, அல்லாஹுக்கே நீங்கள் சுஜூது செய்ய வேண்டும், சுஜூது செய்யுங்கள். அல்லதி ஹலகஹுன்ன, அவற்றை படைத்த அல்லாஹுக்கே நீங்கள் சுஜூது செய்யுங்கள். இன் குன்தும் ஈயாஹு தஅபுதூன், நீங்கள் அவனையே வணங்குகின்றவர்களாக இருந்தால் நீங்கள் அவனுக்கு மாத்திரமே நீங்கள் சுஜூது செய்ய வேண்டும் என்று அல்லாஹு தஆலா இந்த வசனத்திலே சொல்கிறார். வகௌலுஹு தஆலா, இன்னொரு ஆதாரத்தையும் நூலாசிரியர் சொல்கிறார், இன்ன ரப்பக்குமுல்லாஹு அல்லதி ஹலகஸ் ஸமாவாதி வல் அர்த், நிச்சயமாக உங்களுடைய ரப் அல்லாஹ், அல்லதி அவன் எத்தகையவன் என்றால், ஹலகஸ் ஸமாவாதி வல் அர்த ஃபீ சித்ததி ஐயாம், வானங்களையும் பூமியையும் 6 நாட்களில் படைத்தான். சும்ம ஸ்தவா, பின்னர் அவன் உயர்ந்து விட்டான், அலல் அர்ஷ், அர்ஷுக்கு மேலால் உயர்ந்து விட்டான், சிம்மாசனத்துக்கு மேலால் அரியாசனத்துக்கு மேலால் அல்லாஹ் உயர்ந்து விட்டான். யுக்ஷில் லைலன் நஹார், அவன் பகலை இரவால் மூடுகிறான், யுக்ஷி மூடுகிறான். யத்லுபுஹு, அந்த பகல் இரவை தேடுகிறது, அல்லது இரவு பகலை தேடுகிறது. யத்லுபுஹு அல்லது பின்தொடர்கிறது. ஹதீசா, ஹதீதன் சரீஅன், விரைவாக பின்தொடர்கிறது. வஷ்ஷம்ஸ வல் கமர், இன்னும் அல்லாஹு தாலா சூரியனையும் சந்திரனையும் வன்னுஜூம் நட்சத்திரங்களையும் படைத்தான். ஹலக ஸமாவாதி வல் அர்த், அதோடு இணைத்து வஷ்ஷம்ஸ வல் கமர வன்னுஜூம் இவைகளையும் படைத்தான். முசஹராத்தின் பி அம்ரி, தன்னுடைய கட்டளையை கொண்டு வசப்படுத்தப்பட்டவையாக அல்லாஹு தஆலா இவற்றை படைத்திருக்கின்றான். முசஹராத்தின் பி அம்ரிஹி, தன்னுடைய கட்டளையை கொண்டு முசஹராத் வசப்படுத்தப்பட்டதாக படைத்திருக்கிறான். அலா லஹுல் ஹல்கு வல் அம்ர், அலா புரிந்து கொள்ளுங்கள், கவனித்துக் கொள்ளுங்கள், லஹுல் ஹல்கு வல் அம்ர், அவனுக்குத்தான் படைத்தலும் அதே போன்று கட்டளையிடுகின்ற அதிகாரமும் அல்லாஹு தஆலாவுக்கே சொந்தமானது. தபாரக்கல்லாஹு ரப்புல் ஆலமீன். தபாரக்கல்லாஹ், தபாரக்கல்லாஹ் என்றால் அல்லாஹு தஆலா உயர்ந்து விட்டான், அல்லாஹு ரப்புல் ஆலமீன் உயர்ந்து விட்டான், அல்லது அவனுடைய பரக்கத் அதிகரித்து விட்டது, பாக்கியமுடையவனாக அல்லாஹு தாலா ஆகிவிட்டான். ரப்புல் ஆலமீன், உலகத்தாரின் இரட்சகனான அல்லாஹ் பாக்கியமுள்ளவன், அல்லது உயர்ந்து விட்டான், அல்லது அவனுடைய பரக்கத்துகள் அதிகரித்து விட்டது. எனவே நாங்கள் இப்போது எதை பார்த்தோம் என்றால், அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவனை நாங்கள் அவனுடைய படைப்புகள் மூலம் அறிந்து கொள்கின்றோம். அடுத்ததாக அல்லாஹ் தான் இந்த உலகத்தை படைத்து பரிபாலித்து அதற்குரிய கட்டளைகளை போட்டுக் கொண்டிருக்கிறான் என்றால் அவனைத்தான் நாங்கள் வணங்கவும் வேண்டும் என்பதை அடுத்த வரிகளிலே நூலாசிரியர் சொல்கிறார். அதுதான் சொல்கிறார், வர்ரப்பு ஹுவல் மஅபூத், ரப்பாக இருப்பவன் அவன்தான் வணங்கப்படுகின்றவனும் வணங்கத்துக்கு தகுதியானவனும் வணங்கப்பட வேண்டியவனும் மஅபூதும் அவன்தான். வத்தலீலு கௌலுஹு தஆலா, வத்தலீல் ஆதாரம், கௌலுஹு தஆலா அல்லாஹ்வுடைய கூற்று, யா அய்யுஹன் நாஸு உஅ்புது ரப்பக்கும், மனிதர்களே உங்களுடைய ரப்பை நீங்கள் வணங்குங்கள், உங்களுடைய ரப்பை நீங்கள் வணங்குங்கள். அல்லதி ஹலககும், உங்களை படைத்த ரப்பை நீங்கள் வணங்குங்கள். உங்களை மட்டுமான் படைக்கவில்லை, வல்லதீன மின் கப்லிக்கும், உங்களுக்கு முன்னால் இருந்தவர்களையும் அவன் படைத்தான். லஅல்லகும் தத்தகூன், நீங்கள் இறையச்சம் உள்ளவர்களாக மாறுவதற்காக. தத்தகூன் என்றால் நீங்கள் அல்லாஹுடைய தண்டனையிலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக நீங்கள் அல்லாஹுவை நீங்கள் வணங்க வேண்டும். உங்களை படைத்த ரப்பை நீங்கள் எதற்காக வணங்க வேண்டும்? லஅல்லகும் தத்தகூன், நீங்கள் அவனுடைய தண்டனையிலிருந்து உங்களை பாதுகாத்து இறையச்சம் உள்ளவராக மாறுவதற்காக.
அல்லதி, அவன் எப்படியானவன் தெரியுமா? ஜஅல லகுமுல் அர்த ஃபிராஷா, பூமியை உங்களுக்கு ஃபிராஷாக விரிப்பாக ஆக்கியிருக்கிறான். வஸ்ஸமாஅ பினாஅன், வானத்தை உங்களுக்கு முகடாக கட்டுமானமாக ஆக்கியிருக்கிறான். வஅன்ஸல மினஸ் ஸமாஇ மாஅ, வானத்திலிருந்து உங்களுக்கு நீரை இறக்கியிருக்கிறான். வஅன்ஸல மினஸ் ஸமாஇ மாஅன் ஃபஅக்ரஜ பிஹி மினஸ் ஸமராத், இன்னும் சமராத்துகளை, சமராத் என்றால் விளை பொருட்கள், பயிர் பச்சைகள், பழங்கள், இந்த சமராத்துகளை விளை பொருட்களை அல்லாஹு தாலா விளைகின்ற பூமியில விளைகின்ற பொருட்களை பிஹி, பிஹி என்றால் அந்த தண்ணீரின் மூலமாக, அதன் மூலமாக அல்லாஹு தாலா அஹ்ரஜ வெளிப்படுத்தி இருக்கிறான். உங்களுக்கு மரங்களை முளைக்கச் செய்திருக்கிறான். எதற்காக? ரிஸ்கல்லக்கும், உங்களுக்கு ரிஸ்காக இருப்பதற்காக, உங்களுக்கு வாழ்வாதாரமாக இருப்பதற்காக. ஃபலா தஜ்அலூ லில்லாஹி அந்தாதா, அல்லாஹுக்கு நீங்கள் அந்தாதுகளை ஏற்படுத்தாதீர்கள். அல்லாஹுக்கு நீங்கள் நித்துகளை, நித்தென்றால் இணையாளர்களை நீங்கள் ஏற்படுத்தாதீர்கள். வ அன்தும் தஅலமூன், நீங்கள் தெரிந்து கொண்டே இவ்வாறு அல்லாஹுக்கு நீங்கள் இணையாளர்களை ஏற்படுத்தாதீர்கள். உங்களுக்கு தெரியும் அல்லாஹ் தான் உங்களை படைத்தான், உங்களுக்கு முன்னால் உள்ளவர்களையும் படைத்தான், இந்த பூமியை விரிப்பாக்கி இருக்கிறான், வானத்தை முகடாக்கி இருக்கிறான், அதில் இருந்து மழையை இறக்கி வைக்கிறான், மழையின் மூலமாக பயிர் பச்சைகளை முளைக்கச் செய்கிறான், அது உங்களுக்கு ரிஸ்காக இருக்கிறது. இவ்வாறெல்லாம் செய்த அல்லாஹு தாலா என்பது உங்களுக்கு தெரியும். என இப்படி தெரிந்து கொண்டே நீங்கள் அல்லாஹுக்கு இணை வைக்காதீர்கள், அவனுக்கு நித்துகளை இணையாளர்களை நீங்கள் ஏற்படுத்தாதீர்கள் என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். எனவே இந்த வசனம் எதற்கு ஆதாரம்? ரப்பான அல்லாஹு தாலாவை தான் நீங்கள் வணங்கவும் வேண்டும். அவன் தான் இந்த ரப், உலகத்துக்கு உங்களை படைத்து பரிபாலித்து இந்த உலகத்துக்கு தேவையான அனைத்தையும் செய்திருக்கிறான். இந்த ரப்பை நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? வணங்க வேண்டும், அவனுக்கு இணை வைக்க கூடாது என்று இந்த வசனம் தெளிவாக சொல்கிறது. அடுத்ததாக இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த வசனத்துக்கு விளக்கம் சொல்லுகின்ற பொழுது என்ன சொல்கிறார்கள் என்பதை நூலாசிரியர் சொல்கிறார். கால இப்னு கசீர் ரஹிமஹுல்லாஹு தஆலா, இப்னு கசீர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள், அல் ஹாலிகு லிஹாதிஹில் அஷ்யா, இவற்றை படைத்தவன், வானம் பூமி அதிலே உள்ள மனிதர்கள், அதிலே மழை இறக்குவது, இவற்றையெல்லாம் படைத்தவன், அல் ஹாலிகு லிஹாதிஹில் அஷ்யா, இவற்றை படைத்தவன், ஹுவல் முஸ்தஹிக்கு லில் இபாதஹ், அவன் தான் இபாதத்துக்கு முஸ்தஹிக்கானவன், தகுதியானவன், இபாதத்துக்கு தகுதியானவன். எனவே இவற்றை படைத்தவனைத்தான் நாங்கள் வணங்கவும் வேண்டும்.
இபாதத்துக்கு ஒருவன் தகுதியாக இருந்தால் அவன் படைப்பாளனாக இருக்க வேண்டும். இவற்றையெல்லாம் படைத்த ரப்புல் ஆலமீன் தான் இபாதம் செய்வதற்கு, வணங்குவதற்கு தகுதியானவன். அவன் அல்லாதவர்களை நாம் வணங்கக்கூடாது என்பதை இந்த வசனம் எங்களுக்கு சொல்கிறது. அடுத்ததாக நூலாசிரியர் சொல்லக்கூடிய விடயம் என்னவென்றால், இபாதத்துடைய வகைகள். நாம் அல்லாஹுவை வணங்க வேண்டும். எனவே நாம் எவ்வாறு அல்லாஹுவை வணங்குவது, எந்த வகையான வணக்கங்களை நாம் அல்லாஹு தாலாவுக்கு செலுத்த வேண்டும் என்பதை அடுத்ததாக நூலாசிரியர் எங்களுக்கு சொல்கிறார். பார்ப்போம், அடுத்த கட்டமாக நூலாசிரியர் என்ன சொல்கிறார் என்பதை நீங்கள் அடுத்த பாடத்திலே பாருங்கள்.